Hi friends, welcome to my channel. இப்போ வந்து ஆரி ஒர்க் பிளவுஸ் மார்க்கிங் வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்ட் டூவு. ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு எப்படி நம்ம வந்து மார்க் பண்ணுன்றது சொல்லியிருக்கேன். இது ஸ்லீவுக்கு மட்டும் வந்து மார்க்கிங் வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து இப்போ உங்களுக்கு லென்த்தாக போயிட்டுருக்கு வீடியோ. ஸோ அதனால் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு வந்து நம்ம இந்த சைடில் இந்த சைட்லேயும் தான் ரெண்டு ஸ்லீவ் வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த சைடில் கிராஸாக இருக்கிற பீஸில் வந்து ஒரு ஃப்ரண்ட்டுக்கு அது வந்து டைலரிங்க்கு தெரியும். ஏன்னா ஒரு சைடில் நம்ம அந்த சைடில் மார்க்கிங் பண்ணிட்டோம் ஃப்ரண்ட்டுக்கு நெக்குக்கு. ஸோ இது ரெண்டு ஸ்லீவையும் மார்க் பண்ண போகிறோம். ஆரி ஒர்க்கு பண்ணும்போது இது என்ன தேவைன்றதுக்கு மட்டும்தான். ஸோ இப்போ ஒரு ஸ்லீவ் டிசைன்ஸ் சாரி இப்போ ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணுறது எப்படின்றது பார்க்கலாம். ஸோ ஸ்லீவ் ஹைட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இது நைன் அண்ட் ஆஃப் இருக்குது. ஸோ அந்த நைன் அண்ட் ஆஃப் வந்து நம்ம இங்கே வந்து நம்ம ஒரு ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு எவ்வளோ வேணாலும் நம்ம விடலாம். கிளாத் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் விடுங்க. ஸோ நம்ம ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மாதிரி விட்டுறேன். ஸோ விட்டுட்டு இதிலிருந்து நீங்கள் நைன் அண்ட் ஆஃப் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த நைன் அண்ட் ஆஃப் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்லீவ் ஹைட்டு வந்து நைன் அண்ட் ஆஃப் எடுத்திருக்கேன். ஸோ அதை அப்படியே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து நம்ம மார்க் ப ஒரு லைன் பண்ணிக்கலாம் நம்ம. சரி, சுற்றளவு வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு தேவை. ஏன்னா நம்ம ஆரி ஒர்க் வந்து அதுக்குள்ளே தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம், டிசைன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி நம்ம ஒரு லைன் பண்ணிக்கலாம் மார்க் பண்ண பகுதியில் கீழே. ஸோ இந்த ப்ளவுஸை எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ நைன் அண்ட் ஆஃப் நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா. ஸோ இந்த சைடில் கிளாத் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து சென்டர் பகுதி இந்த சைட்லேயும் கிளாத் வேணும், இந்த சைட்லேயும் கிளாத் வேணும் நமக்கு. ஸோ ரெண்டுலேருந்து ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு நான் வந்து அப்படியே வந்து வச்சுக்கிறேன். ஸோ இது அப்படியே வந்து மார்க் பண்ணோம் இல்லையா, நம்ம இதை அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். நம்ம இதை வச்சுட்டு இந்த இடத்துக்கிட்ட நம்ம ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து நம்ம அந்த கர்வ் வந்து ஆம்கோல் கிட்ட இதுதான் நம்மளுடைய ஸ்லீவுடைய ஆம்கோல் கர்வ். ஸோ இதுக்கப்புறம் இந்த கை சுற்றளவு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கை சுற்றளவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ சென்ட்ரையும் நீங்கள் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சென்ட்ரு இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கியம். இதையும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது எந்த அளவுக்கு இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது அப்படியே வந்து நம்ம ஒரு லைன் வந்து அடையாளத்துக்கு பண்ணிக்கலாம். ரஃப்பாக வச்சுருக்கேன் நான், ஒரு அங்கங்கே ஒரு லைன். இந்த nine and half inch mark பண்ணோம் இல்லையா அந்த இடத்துக்கிட்ட. ஸோ இதுக்கப்புறம் இந்த சைடில் நம்ம அப்படியே ப்ளவுஸை திருப்பி போட்டுருவோம். ஸோ திருப்பி போட்டுட்டு இந்த நான் சென்ட்ரு மார்க் பண்ணேன் இல்லையா, அதிலேருந்து கரெக்டாக அப்படியே அந்த இப்படி பிடிச்சிக்கிட்டு இதுக்கப்புறமா இந்த கை சுற்றளவை நீங்கள் பாருங்கள். இந்த கை சுற்றளவு எந்த அளவுக்கு ஜாயிண்ட் அவங்க ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்களோ அந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க்கிங். ஸோ இந்த இடத்துட்டையும் அதே மாதிரி கரெக்டாக இங்கேருந்து கரெக்டாக அப்படி வச்சுட்டு இழுத்து பிடிச்சிட்டு இங்கே ஒரு மார்க்கிங்.
ஸோ இதுதான் நமக்கு கரெக்டான அளவு. ஸோ இந்த சென்டர்லாம் நம்மளே அழகாக ரஃப்பாக போட்டுக்கலாம். அந்த சென்டர் இப்படி பிடிச்சிக்கோங்க. அந்த தையல் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த இடத்துட்ட ஒரு மார்க்கிங். ஸோ அதே மாதிரி இந்த இடத்துட்டையும். ஸோ இது அப்படியே வந்து நம்ம எல்லாம் கனெக்ட் பண்ண போகிறோம். அந்த லைனை நம்ம ஏற்கனவே பண்ணோம் இல்லையா, நைன் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கு, அது அப்படியே கரெக்டாக கொண்டு போயிட்டு இதை நம்ம பண்ணிக்கிட்டோம். ஸோ இப்போ இந்த கை சுற்றளவு இருக்கு இல்லையா, அதை நம்ம அப்படியே வந்து அந்த ஆம்கோல் லைன் கிட்ட மார்க் பண்ணுறோம் ஒரு லைன். ஸோ இந்த சைட்லேயும் அதே மாதிரி அந்த லைனை ஜாயின் பண்ணிக்க போகிறோம். கை சுற்றளவு மார்க் பண்ணோம் இல்லையா கீழே இருந்து, அதையும் அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் ஒரு ஸ்லீவுக்கு மார்க்கிங். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது ஒரு சின்ன ஒரு டிப்ஸு, ஏன்னா இது ஸ்டிச்சிங்க்கு முன்னாடி தான் ஒரு அரை இன்ச்சு நம்ம வந்து டிசைனை முடிக்கணும். அதாவது இதுதான் ஜாயின் பகுதி, தையல் போட்டிருக்க பகுதி, அதுக்கு முள்ள ஒரு அரை இன்ச்சுக்குள்ளே தான் இதை நம்ம முடிக்கணும் அந்த டிசைன்ஸு. அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு அரை இன்ச்சு, இது மு இந்த அரையுள்ள வச்சுருக்கோம் இல்லையா மார்க்கே, அந்த மார்க் பண்ணதுலேருந்து தான் நீங்கள் ஸ்டார்டிங் பண்ணி செயின் ஸ்டிச்சு இதோட நீங்கள் முடிக்கணும். இதுதான் இது சென்டர் பகுதி. இந்த சென்டர் வந்து கட்டாயம் நம்ம ஏதாவது ஒரு ப டிசைன்ஸ் பண்ணலாம். நம்ம ஏதாவது ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் இல்லை சென்டரில் ஏதாவது ஒரு டிசைன்ஸ் அது பண்ணுறதுக்காக இது கட்டாயம் நமக்கு அந்த சென்டர் பகுதி நமக்கு தேவை. ஸோ இதுக்குள்ளே வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸ்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம இந்த லைனையும் நம்ம கண்டிப்பாக வந்து மார்க் பண்ணணும். பண்ணாதான் நம்மளால் உள்ளே நம்ம ஸ்டிச்சிங் ப அதாவது ஒர்க் டிசைன்ஸ் பண்ண முடியும். நம்ம அந்த அரை இன்ச்சுக்குள்ளே நம்ம அரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே வந்து அந்த லைனை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இதுக்குள்ளே நம்ம ஒரு ஒர்க்கை பண்ணிட வேண்டியது தான். இதுக்குள்ளே தான் நம்ம பண்ண போகிறோம் ஆரி ஒர்க்குக்கு. ஸோ இந்த ஸ்லீவ் டிசைன்ஸும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் மார்க் பண்ணது ஸ்லீவ் மார்க்கிங் வீடியோ. இன்னொரு ஸ்லீவும் சேம் இதே தான் நம்ம அந்த சைடில் மார்க் பண்ண போகிறோம் ப்ளவுஸோடைய இன்னொரு பகுதியில். அவ்வளோதான். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you so much.